வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏசி ஓடும் போதும் ஃபேன் போடுறீங்களா? கரண்ட் பில்லு தான் மிச்சம். ஆனால் அதில் சின்ன பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் டச் பண்ணிக்கோங்க. நமது வீடுகளில் ஏசி இயக்கும் போது அதனோட சேர்த்து சீலிங் ஃபேனையும் இயக்கும் பழக்கம் பெரும்பாலானோட காணப்படுது. ஆனால் இது சரியானது தானா? ஏசிக்கு இது தீங்கு விளைவிக்குமா? மின்சார செலவில் இதனால ஏதேனும் தாக்கம் உண்டாகுமா என்கிற பல கேள்வி நம்மிடம் இருக்குது. தமிழ்நாட்டில் சமீப காலமாக மிடில் கிளாஸ் குடும்பங்கள் வீடுகள்லையும் ஏசி சாதாரண வசதியாக மாறிவிட்டது. கடும் வெயில் தாக்கம் காரணமாக பலரும் இஎம்ஐ வழியாகவும் எப்படியோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஆஃபர் காலங்களே எப்படியோ ஏசியை வாங்கிடுறாங்க. ஒரு முறை ஏசி இதமான குளிரை அனுபவித்துட்டாங்க அப்படின்னா அதை விட்டு விலகுவதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. இது வந்து கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மையும் கூட. ஏசியுடன் பார்த்தோம்னா பலரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏசி அறையில் உடனடியாக குளிர்ந்த காற்று பரவ செய்ய சீலிங் ஃபேனை ஒரே நேரத்தில் இயக்குறாங்க. குறிப்பாக ஏசி இயங்க தொடங்கிய சில நிமிடங்களில் குளிர்ச்சி குறைவாக இருக்கும் நேரத்தில் இதை செய்வது வழக்கமாயிற்று. ஆனால் இதன் விளைவுகள் குறித்து தெளிவு பெறுவது ரொம்ப அவசியம். சில நிபுணர்களோட கூற்றுப்படி ஏசி இயங்கும் போது சீலிங் ஃபேனை இயக்குவதனால அறையின் காற்று சுழற்சி, அந்த ஏர் சர்க்குலேஷன் வந்து மேம்படுதுன்னு சொல்கிறாங்க. இதனால் குளிர்ந்த காற்று வந்து பார்த்தோம்னா அறை முழுவதும் வேகமாக பரவி சமச்சீர் வெப்பநிலையை வழங்கும். இதன் விளைவாக ஏசி குறைந்த அழுத்தத்திலேயே அறையை வந்து குளிர்ச்சியாக வைக்க உதவுது. மக்கள் வழக்கமாக ஏசியை எயிட்டீன் டிகிரி செல்சியஸ் இல்லைன்னா சிக்ஸ்டீன் டிகிரி செல்சியஸ் போன்ற மிக குறைந்த வெப்பநிலையில தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஃபேனோட சேர்த்து இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் இல்லைன்னா இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் என்ற மிதமான வெப்பநிலையில் பயன்படுத்தினாலும் போதுமான குளிர்ச்சி கிடைக்கும். இதனால் மின்சார நுகர்வு க வந்து என்ன ஆகும் அப்படின்னா குறையும். ஏசியோடைய கம்ப்ரஸர் பார்த்தோம் அப்படின்னா சுமை குறைவதுடன் அதன் ஆயுளும் நீடிக்கும்னு சொல்கிறாங்க மின்சார நிபுணர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீலிங் ஃபேன் அறையில் குளிர்ந்த காற்றை சீராக பரப்புவதனால ஏசியின் சென்சார் வெப்பநிலை விரைவாக குறையாமல் காப்பாற்றப்படுகிறது. அதனால பார்த்தோம்னா கம்ப்ரஸர் அடிக்கடி ஒன் ஆஃப் ஆக வேண்டியதில்லை. இது மின்சார செலவை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்ப்ரஸர் பார்த்தோம் அப்படின்னா ஆன் ஆஃப் ஆகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி காற்று பரவ வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அதுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதே சமயத்தில் தீமையும் இருக்கும் இல்லையா? ஒரு நன்மை இருக்குன்னா ஒரு தீமை இருக்கலாம். அதில் என்ன பார்த்தோம்னா அதே நேரத்தில் ஏசியோட சீலிங் ஃபேனையும் இயக்கிறதுனால சில எச்சரிக்கைகளும் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா சீலிங் ஃபேனோட சுழற்சியினால அறையில் இருக்கும் தூசி துகள்கள் காற்றில் பறந்து அந்த ஏசி ஃபில்டருக்கு நேராக சென்று ஒட்டுன்னு சொல்கிறாங்க. இதனால் பார்த்தோம்னா ஃப்ரை ஃபில்டர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபில்டர் வந்து விரைவில் அடைபடும்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஃபில்டர்கள் அடைந்தால் என்ன ஆகும்னா ஏசியின் குளிர்ச்சி திறன் வந்து குறையும், மின்சார நுகர்வு வந்து அதிகரிக்குது, ஏசியின் உள் இயந்திரங்கள் வந்து அதிக சுமைக்கு ஆளாகும்னு சொல்கிறாங்க. இதனை தவிர்க்க குறைந்தது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ஏசியை சர்வீஸ் செய்து ஃபில்டரை சுத்தம் செய்ய வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யவில்லைன்னா ஏசியோட செயல்திறன் படிப்படியாக குறையும்னு சொல்லப்படுது.
இதில் வீட்டில் ஏசியுடன் சீலிங் ஃபேனையும் பயன்படுத்துவது தவறில்லை. ஆனால் சில நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம். ஃபேனோட வேகத்தை மிதமாக வச்சுக்கலாம். ஃபேனின் காற்று திசை மேலே நோக்கி சுழல வேண்டும். ஏசி ஃபில்டரை சுத்தமாக வச்சுருக்கணும். அறையை அடிக்கடி தூசி இல்லாமல் பராமரிக்கணும். ஏசியை இருபது டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வச்சா மட்டும் போதும். ஏசியுடன் சீலிங் ஃபேனை இயக்குவதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் ரெண்டுமே இருக்குது. சரியான பராமரிப்போ சுத்தமான சூழ்நிலையிலும் பயன்படுத்தினா அது மின்சார செலவை குறைச்சி குளிர்ச்சியை சமநிலைப்படுத்தி ஏசியோட ஆயுளையும் நீடிக்க செய்யும். ஆனால் பராமரிப்பு புறக்கணிக்கப்பட்டால் அதே நடைமுறை ஏசியின் செயல்திறனை குறைக்கும் என்பது உண்மை. எனவே நுண்ணறிவுடன் பயன்படுத்துங்கள். அப்போதுதான் குளிர்ச்சியும் சேமிப்பும் ரெண்டும் உங்களோடு இருக்கும். இதை பற்றின உங்களோட கருத்து என்ன? உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you thank you for வாட்சிங் my channel.